வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய தினம் பொருட்பாலில் அறுபத்தி நான்காவது அதிகாரமாக உள்ள அமைச்சு என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்று முப்பத்தி ஏழாவது திருக்குறளை காணப்போகின்றோம். அமைச்சு என்பதற்கு சிறந்த அமைச்சர் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் அறுநூற்று முப்பத்தி ஏழாவது திருக்குறளுக்கு செல்வோம். செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் கண்டு தெளிவடைவோம். நூலறிவால் ஒரு செயலை செய்வதற்கு தேவையான தகுதிகள் அனைத்தும் பெற்றிருந்தாலும் கூட அதனை உலகத்தின் இயல்பிற்கேற்ப அச்செயலை செய்து முடிக்க வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: நூல் அறிவால் ஒரு செயலை செய்வதற்கு தேவையான தகுதிகள் அனைத்தும் இருந்தாலும் கூட உலகத்தின் இயல்பிற்கேற்ப அச்செயலை ஒருவர் செய்து முடிக்க வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றி சிகரத்தினை தொடுவோம். நன்றி, வணக்கம்.